Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு மீன் குழம்பு ரெசிபி தான் நம்ம பார்க்குறோம். நான் எப்போதுமே மீன் குழம்பு வந்து மண் சட்டியில் தான் செய்வேன். அதுக்கு சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, கருவேப்பிலை, வெந்தயம் இதெல்லாம் போட்டு வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம தாளிப்பு விட வேண்டியதான். மீனை ஆல்ரெடி வாஷ் பண்ணி நான் ஃப்ரிட்ஜில் ஏற்கனவே எடுத்து வச்சுட்டேன். புளியும் ஏற்கனவே ஊற வச்சுட்டேன். எப்போதும் மீன் குழம்புக்கு நான் மாங்காய் போட்டு தான் செய்வேன். மாங்காய் போட்டால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் மாங்காய் போடுவேன். தக்காளி வந்து கம்மியாக தான் போடுவேன். ஏன்னா நம்ம புளி கரைசல் அதிகமாக ஊற்றுறதுனால. நான் இந்த எண்ணெயிலே வந்து குழம்பு மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், மல்லித்தூள் எல்லாமே ஆட் பண்ணி அந்த பச்சை ஸ்மெல்லு போனதுக்கு அப்புறம் தான் நான் புளி தண்ணியை வந்து டேரெக்டாகவே அதில் ஆட் பண்ணுவேன். சிலவங்க வந்து குழம்ப கரைச்சி வச்சுட்டு இது கூட ஆட் பண்ணுவாங்க. நான் இந்த ஸ்டைலில் தான் செய்வேன். தேங்காய் அதிகமாக நான் வந்து இது பண்ணுறது கிடையாது மீன் குழம்புக்கு. எப்போயாவது நாட்டு மீன் ஏதாவது யூஸ் பண்ணோம் அப்படின்னா தேங்காய் மிக்ஸ் பண்ணுவேன். மோஸ்ட்லி கடல் மீனுக்கெலாம் நான் வந்து சி ஆஃபீஸுக்கு ஸ்கூலுக்கெலாம் கொடுத்து அனுப்புறதுனால தேங்காய் சேர்க்க மாட்டேன். தேங்காய் சேர்க்காம இந்த மண் சட்டியில் வைக்கிறதுனால இந்த குழம்பு நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு வைக்கும்போது கொஞ்சம் தண்ணியாக செய்யணும். அதுக்கப்புறமா அது கொதித்து அதுக்கப்புறமா கொஞ்சம் ட்ரை ஆனால் தான் இந்த மீன் குழம்பு டேஸ்ட்டு கொடுக்கும். இதுக்கு வந்து கருவேப்பிலை வந்து நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். இந்த மாதிரி குழம்பு வந்து நல்லா ஒரு பக்குவமாக பதமாக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம மீன், மாங்காய் எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ண வேண்டியதுதான். இந்த மீன் குழம்பு வந்து ரெண்டு நாள் ஆனாலும் கெட்டு போகாது. ஏன்னா நம்ம தேங்காய் எதுவும் சேர்க்கறது இல்லை. மண் சட்டியில் வைக்கிறதுனால நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை மாதிரி செஞ்சு பாருங்கள். நிறைய பேர் தேங்காய் ஆட் பண்ணுவாங்க. நானாக தேங்காய் சேர்க்கறதில்ல. இது எங்கள் மாமியார் ஸ்டைல் மீன் குழம்பு. அவங்க எப்போதுமே மீன் குழம்பு நல்லா வைப்பாங்க கிராமத்தில். அதையே நானும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கற்றுக்கிட்டேன். எங்கள் அம்மாலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா தேங்காய், தேங்காய் பால் எல்லாம் கலந்து தான் மீன் குழம்பு வைப்பாங்க. ஆனால் எங்கள் ஹஸ்பண்ட் வீட் சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா தேங்காய் அதிகமாக எதுலேயுமே மிக்ஸ் பண்ண மாட்டாங்க. அதனால் அதையே நானும் ஃபாலோ பண்ணிக்கிறது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா பேர் எங்கள் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்குமே வந்து நான் பெரிய thanks சொல்லிக்கிறேன். Thank you.